வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி ஃப்ரைடே நைட் smackdown-இல் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி நம்ம wrestling king tamil சேனலுடைய சஸ்பென்ஷன் ஸோ டிசபிள் ஆகிருக்குது. ஸோ 90 டேட்ஸ் கெடு கொடுத்துருக்குறாங்க. அதனால் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ நிறைய பேர் இன்னும் சப்போர்ட் பண்ணல, பல பேருக்கு இந்த சேனல் இருக்கிறதே தெரியாது. ஸோ புதுசாக வந்திருக்கவங்க இதான் நம்ம wrestling king tamil. மாறிட்டு போயிட்டே இருக்கலாம். பட் என்னதான் அவங்க ஆதரவு மட்டும் மாறாதுன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களை மாதிரி ரெஸ்லிங் ஃபேன்ஸுக்கு இந்த வீடியோ ரெக்கமெண்ட் ஆகும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஷோ ஆரம்பித்த உடனே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ராக்கை காட்டுறாங்க. rock பார்த்தீங்கன்னா கவுபாய் பாட்டன் மாதிரி வராரு. ஆனால் அவருக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 செக்யூரிட்டி கார்ட்ஸ் வந்து நாங்கள் உங்கள் பின்னாடி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அதே மாதிரி roman reigns வரும்போதும் அவருக்கு பின்னாடி ஒரு 4-5 செக்யூரிட்டி கார்ட்ஸ் வராங்க. Seth rollins மற்றும் Cody Rhodes இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் வராங்க. அவங்க பின்னாடியும் செக்யூரிட்டி கார்ட்ஸ் வராங்க. சண்டை ஏற்பட்டுறக்கூடாதுல்ல, ஏன்னா இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள சேலஞ்ச் அக்செப்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பற்றி பேசுகிறதுக்காக தான் ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்ஷனே நடக்க போகுது. ஸோ the answer அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம லோகன் பால், யூஎஸ் சாம்பியனான லோகன் பால் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டை பற்றி சொல்ல போகிறாராம். லோகன் பால் பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பரில் நடந்தது ராண்டியை பற்றி சொல்லிட்டு, இந்த டபிள்யூ வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய சாதனை நாங்கள் பண்ண போகிறோம். அதுதான் ரசல்மேனியாவுடைய ப்ரீ அட்வர்டைஸ்மெண்ட். என்னுடைய பிரேமியம் அப்படிங்கிற எனர்ஜி ட்ரிங்கை பற்றி உங்களுக்கு தெரியும். ரசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா centre of the ring logo, அதாவது ரிங்கோடைய சென்டர் லோகோவில் ப்ரைம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கம்பெனியை வந்து நாங்கள் அட்வர்டைஸ் பண்ணப்படும். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா என்னுடைய கம்பெனி வந்து பெஸ்ட், அதனால தான் ஒரு பெஸ்ட் ஆரினால இப்படி நாங்கள் அட்வர்டைஸ் செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ரசல்மேனியாவில் இப்படி தாங்க இருக்க போகுது. டபிள்யூபிள்யூடைய நடு ரிங் இருக்குது பார்த்தீங்க, அதில் இப்படி தான் பிரேம்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ் பண்ண போகிறாங்களாம். அப்போ ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா வராரு, வந்து லோகன் பாலுக்கு ஆர்கேவ் போடும்போது சொல்லி கீழே இறங்கி போயிட்டார். அப்போ அவருடைய ஃப்ரெண்டு கேசின்னு நினைக்கிறேன். ஸோ அவன் கரெக்டாக மாட்டிக்கிட்டான். மாட்டினடா பொம்பரை கட்ட மாட்டியான்னு சொல்லிட்டு ராண்டி ஆர்டனும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஆர்கேஓ போடுறாரு. பட் ஆனால் இப்போ ராண்டி ஆர்டன் இதோட நிறுத்த போகிறது கிடையாது. ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா கேசிக்கு ஆர்கேஓ போட்டதுக்கப்புறமா ஒரு டாக் டீம் மேட்ச் விளையாட போகிறாரு. கெவின் ஓவன்ஸ் கூட இணைந்து ஆஸ்டின் தெரி மற்றும் கிரேசன் வாலருக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டாக் டீம் மேட்ச். கெவின் ஓவன்ஸும் பார்த்தீங்கன்னா வாராரு. இவங்களுக்குள்ள அந்த டாக் டீம் மேட்சும் நடக்குது. மேட்சை பொறுத்த வரைக்கும் குறை எதுவும் இல்லை நிறைமூர்த்தி கண்ணா அப்படிங்கிற மாதிரி நல்லாவே இருந்தது. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்கேஓவை கெவின் ஓவன்ஸும் ராண்டி ஆர்டனும் போடுவாங்களா, நல்லா இருந்தது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம லோகன் பாலோடைய அந்த ஸ்டீல் கையில் மாட்டிட்டு அடிப்பாங்கல்ல, ஸோ அந்த வெப்பனை எடுத்து அடிக்கும்போது லோகன் பால் தப்பிச்சிடாரு. கெவின் ஓவன்ஸுடைய முகத்தில் அடிப்படுற மாதிரி இருக்கும். பட் ஆனால் ராண்டி ஆர்டன் உஷாராயிட்டு கவலைப்படாதடா, உன்னையெல்லாம் நான் அட்டாக் பண்ண மாட்டேன், இது லோகன் பாலோடைய முகத்தை உடைக்கிறதுக்கு தான் சொல்லிட்டு தன்னுடைய ஜட்டிக்குள்ளே தூக்கி போட்டிருக்கிறாரு. என்றைக்குனாலும் லோகன் பாலோடைய முகத்தை இதை வச்சு நான் உடைப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு போல இருக்குது சிம்பாலிட்டிக்காக. பேக் ஸ்டேஜில் டபிள்யூபிள்யூ உமன்ஸ் சாம்பியன்ஷிப்புக்காக இயோஸ்காயும் பெய்லி மோத போகிறாங்கல்ல, ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா பெய்லி வந்து பேக் ஸ்டேஜில் பேசுகிறாங்க.
என்னுடைய டீம் இப்போ இல்லை, பட் அந்த டீம் உருவாக்குனதே நான் தான், பரவாயில்ல, என்னால் முடியும், என்னால் யோஸ்காய் கிட்ட இருக்கிற ஆணவத்தை அடக்க முடியும், அதுக்கு அவகிட்ட இருக்கிற சாம்பியன்ஷிப்பை நான் வாங்கணும், என்னால் முடிஞ்ச வரைக்கும் போராடுவோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி பெய்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நயோமி அக்கா வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க பேக் ஸ்டேஜில் டிவி வழியாக. அப்போ அந்த பக்கம் வந்த பியாங்கா பிளர் என்ன சொல்கிறாங்கன்னா, நயோமி நீ சில நாட்கள் டபிள்யூபியில் இல்லை, அப்போது இந்த டீம் வந்து என்னென்ன அட்டூழியம் பண்ணுச்சு அப்படிங்கிறது உனக்கு தெரியாது, ஸோ அதனால் நீ இதை பெருசாக கண்டுக்காத அப்படின்னு சொல்லும்போது, இருந்தாலும் அவளை பார்த்தா எனக்கு பாவமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நயோமி சொல்ல, பாவம் பார்க்கறதுக்கு ஒன்றும் பெய்லி நல்லவ கிடையாது, அவள் பண்ண அட்டூழியங்கள் நிறைய இருக்குது, அதெல்லாம் மறக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம பியாங்கா பிளர் பார்த்தீங்கன்னா நியோமி கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம இன்னைக்கு ஃப்ரைடே நைட் smackdown இல் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மேட்ச் நடக்க போது, பாபி லாஸ்லி வெர்சஸ் கேரியன் கிரான்ஸுக்கான அந்த ரொம்ப நாள் எதிர்பார்த்த அந்த ட்ரீம் மேட்ச் இன்னைக்கு நடக்க போகுது. ஸோ இது ஒரு யூஎஸ் சாம்பியன்ஷிப்புக்கான நம்பர் 1 கண்டெண்டர் மேட்ச்சிலேருந்து இப்போது இவ்வளோ பெரிய சண்டையாக இருக்குது. ஸோ இதில் வழக்கம் போல் ஸ்காட்டஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டர்பாக பார்த்தீங்கன்னா பாபி லாஸ்லிக்கு இருக்கிறாங்க. பாபி லாஸ்லி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எப்படியாவது கேரியன் கிராஸை பீட் பண்ணணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாரு. எங்கே முயற்சி பண்ணுறாரு? அவர் கூட தான் ஏஓபி டீம் இருக்கிறாங்களா, ஆத்தர் ஆஃப் the பின்னு உன்னை பின் பண்ண விட மாட்டோம்னா சொல்லிட்டு இடையில தடுத்துக்கிறாங்க. மாண்டஸும் சரி ஏஞ்சல் கிராஸும் சரி ரெண்டு பேரும் வந்து தடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களையும் தூக்கி குப்பரை வச்சுக்கிட்டு பாபி லாஸ்லியை பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு பன்ஸ் ஆடிடுறாங்க. இந்த ஏஓபி டீமை பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாபி லஸ்லிக்கு சமம் அப்படிங்கிற போது கண்டிப்பாக இவங்க தான் டாமினேட்டாக இருப்பாங்க. பாபி லஸ்லியை சட்னியாக பிசிஞ்சு எடுத்துட்டானுங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்களுக்குள்ள ஒரு 6 மேன் டாக் டீம் மேட்சாக பார்த்தீங்கன்னா ரசல் மனியாவில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்கான ஸ்டோரியில் என்ன தான் பார்த்தீங்கன்னா WWE வந்து இப்படி தொடர்ந்து இழுபடிச்சுட்டே வராங்க. பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா சும்மா இருந்த சங்க ஊதி கடிப்பானு சொல்லுவாங்களே, அதே மாதிரி சும்மா இருந்த டிவியை பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா டிவியை உடச்சிட்டு இருக்காரு. அட சண்டால பையில, எங்கள் வீட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல டிவி இல்லைன்னு சொல்லிட்டு நான் வாக்கப்பட்டுட்டு கிடந்தா நீ இந்த மாதிரி ஒரு நல்ல டிவியை உடச்சிட்டு கிடக்கியே, என்னத்த சொல்ல. இதை பார்க்கும்போது உண்மையிலேயே வேடிக்கை இல்லைங்க, வருத்தமாக இருக்குது. நம்ம வீட்டில் இப்படி ஒரு டிவி இல்லையேன்னு இவர் அடித்து தூக்கி போட்டு உடைக்கிறாரு. சரி நீ நல்லா இருப்ப போடா. ஸோ அடுத்தது ஸ்டிஃப்னி ஸ்டேட்டஸோடைய டைம். ஸ்டிஃப்னி ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃப்ரைடே நைட் smackdown இல் ஒரு மேட்ச் கொடுத்துருக்குறாங்க. அது யாரு கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெஷின் மியா எம் கூட தான் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் கொடுத்துருக்குறாங்க. இந்த மேட்சும் ஆரம்பிக்குது. மேட்ச் ரொம்பவே ஷார்ட்டாக நல்லா கொண்டு போயிருக்கிறாங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிஃப்னி ஸ்டேட்டஸுக்கு கொஞ்சம் ஹைப் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக க்ரியேட் பண்ண மாதிரி இருக்குது. எஸ், ஸ்டிஃப்னி ஸ்டேட்டஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ஃபைனலி பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக வந்து இந்த மேட்ச்சில் மெஷின் மியா எம்மை பீட் பண்ணி இந்த மேட்ச்சில் வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டிஃப்னி மெயின் ராஸ்டருக்கு வந்ததுக்கப்புறமா தொடர்ந்து வெற்றிகளும் வாய்ப்புகளையும் டபிள்யூ வாரி வழங்குறதை பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது.
ஸோ அதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜில் ஏற்பட்ட கலவரத்தின் மூலியமாக நம்ம என்எக்ஸ்டிலிருந்து டிராகன் லீ வந்திருக்காரு. ஏன்னா அவர் எல்டபிள்யூஓவில் ஒரு மெம்பர்ல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மேட்ச் விளையாட போகிறாரு. யார் கூட அப்படின்னு கேட்டிங்கன்னா சாண்டா எஸ்கோபார் கூட இருக்கிற ஏஞ்சல் கிராஸா இருக்கார்ல, ஸோ அவர் கூட தான் பார்த்தீங்கன்னா மேட்ச் விளையாட போகிறாங்க.
ஏஞ்சல் கார்சா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இன்னைக்கு ஃப்ரைடே நைட் smackdown இல் வராரு. மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே விறுவிறுப்பாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனாலும் ஃபைனலி டிராகன் லீ வின் பண்ணிட்டார் ரோலப் மூலியமாக. சும்மா இருப்பானுங்களா, எல்லாருமே சேர்ந்து ஊடு கட்டி விட்டானுங்க நம்ம டிராகன் லீக்கு. இந்த வாரம் எல்டபிள்யூ சேர்ந்த ஒருத்தர் கூட வரல போல இருக்குது. அதனால டிராகன் லீயை காப்பாற்ற யாருமே வரல. பட் ஆனால் நெக்ஸ்ட் வீக் வருவாங்க போல இருக்குது. அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக் பெய்லிக்கும் டொகடாகாய்க்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்குது. அதே மாதிரி ரேமஸ் ஸ்டுடியோ ரிட்டர்ன் நெக்ஸ்ட் வீக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக இதுக்கான பனிஷ்மெண்ட் இருக்கும். மற்றும் ரெசல்மேனியா மேட்சை பற்றி அஃபிஷியலாக சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். பேக் சைடில் டொகடாகாய் என்ன சொல்கிறாங்கன்னா, நெக்ஸ்ட் வீக் வந்து நான் பெய்லியை ஃபேஸ் பண்ண போகிறேன், பெய்லி உன்னை நான் வீழ்த்த போகிறேன், தயாராக இருந்துக்கோ, டேமேஜ் கண்ட்ரோல் நீ ஒன்றும் வழி நடத்தலை, நான் தான் வழி நடத்துகிறேன், டேமேஜ் கண்ட்ரோலுக்கு நான் இருக்கேன், நீ இல்லாட்டாலும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம டொகடாகாய் பார்த்தீங்கன்னா பெய்லிக்கு ஒரு வார்னிங் மெசேஜ் மாதிரி பேசியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வீக் உங்களுக்கு ஒரு மேட்ச் இருக்குது, அதில் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம மெயின் ஈவெண்ட் டைம் வந்துட்டோம். Rock, Roman Reigns, Cody Rhodes, Seth ரோலின்ஸோடைய அந்த செக்மெண்ட் தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபைனலாக மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. roman reigns எக்னாலேஜ் பண்ணிட்டு ரோமன் ரெயின்ஸை கூப்பிட்றாரு. ரோமன் என்னை எக்னாலேஜ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, ஹாலிவுட்ல ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் இருந்தாலும் எக்னாலேஜ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவங்களுக்கு. ஸோ கோடி ரோட்ஸும் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீ போன வாரம் வந்து rock எக்னாலேஜ் பண்ண, rock வந்து roman reigns நீ எக்னாலேஜ் பண்ண, அதெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் நீ வந்து இன்னொரு விஷயமும் சொன்ன, ஏன்னா ரெசல்மேனியா டே 1ல் சேலஞ்ச் பண்ணுறேன்னு. ஒருவேளை நாங்கள் வின் பண்ணிட்டா நீ சொன்ன மாதிரி டே 2ல் நான் சாம்பியன்ஷிப் ஆகும்போதும் போது எக்காரணத்தை கூட நீங்கள் வரமாட்டீங்களா, எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷனும் கொடுக்க மாட்டீங்களா, அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஸோ அதுக்கு rock என்ன சொல்கிறாருன்னா, ஆதாரம் நான் தான், கண்டிப்பாக நாங்கள் வந்து ஒருவேளை நீ என்னை பீட் பண்ணிட்டேன்னா நாங்கள் வரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ராக்கு பார்த்தீங்கன்னா Seth rollins பேசும்போது நீ வாய மூடு, கோமாளி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பார்த்தீங்கன்னா rock வந்து Seth ரோலின்ஸை கலாய்க்கிறாரு. ஸோ இதை கேட்டுக்கிட்டு சும்மா இருப்பாரா நம்மளுடைய Seth rollins? அவருக்கான நேரம் கிடைக்கும் போது உங்களை பற்றி எங்களுக்கு தெரியாதா, சரி சரின்னு சொல்லுவீங்க, கடைசியில் ஏமாற்றி விட்டுருவீங்க. இதே மாதிரி தான் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, கடைசி நேரத்தில் மாற்றிட்டீங்கன்னா என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ராக்குக்கு நேராகவே பார்த்தீங்கன்னா நம்ம Seth rollins ஒரு முறை முறைச்சிருப்பார் பாருங்களேன். அது உண்மையிலேயே இன்னைக்கு ஃப்ரைடே நைட் smackdown இல் ஹைலைட் ஆஃப் the moment அப்படின்னு நான் சொல்லுவேன். ராக்கும் Seth ரோலின்ஸும் நேருக்கு நேர் மோதினது. இவங்களுக்குள்ள மேட்சை வைங்கப்பா, எங்களால் வெயிட்டிங்கை தாங்க முடியலப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக ராக்குக்கும் Seth ரோலின்ஸுக்கும் ஃபியூச்சரில் மேட்ச் இருக்கும் போல இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் rock வந்து கோடி ரோட்ஸை பார்த்து உங்கள் அப்பா வந்து இறந்து போயிட்டாரு, எங்கள் அப்பா இறந்து போயிட்டாரு, வானத்துலேருந்து நம்ம இந்த மேட்சை பார்க்கும்போது நீ வந்து என்கிட்ட தோற்று போவ, உங்கள் அண்ணன் வந்து ஃப்யூச்சரில் ஹால் ஆஃப் ஃபேம் ஆவான், உங்கள் அப்பா ஹால் ஆஃப் ஃபேம், ஆனால் நீ ஏன் தெரியுமா உங்கள் வீட்டில் கடைசியாக பிறந்திருக்க, ஏன்னா நீ கடைசியில் எதுக்குமே உதவாதவன், அதெல்லாம் தான் உங்கள் வீட்டில் கடைசியாக பிறந்திருக்கிற அப்படின்னு சொன்ன உடனே கோடி ரோட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மூக்குக்கு மேலே கோவம் வந்துடுச்சு. ஸோ செம்ம கடுப்பாகி பார்த்தீங்கன்னா ராக்கோடைய செவ்வுள்ளையே பார்த்தீங்கன்னா ஒன்று வச்சிருப்பாரு. ஸோ வச்ச உடனே roman reigns அட்டாக் பண்ணும்போது வேண்டாம் இப்போதைக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்திடுறாங்க.
ஸோ அதோட இன்றைக்கி ஃப்ரைடே நைட் smackdown பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ஃப்ரைடே நைட் smackdown பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சுமாராக இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. எக்ஸ்பெக்ட் பண்ணதோட ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ உங்களுக்கு இந்த வாரம் ஃப்ரைடே நைட் smackdown எவ்வளோ பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நல்லதும் ரெஸ்லிங் சைடில் நம்ம சந்திக்கலாம். நண்பா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஃபேமிலி பழையபடி பெருசாகும். அதனால் ப்ளீஸ் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.